மேக்கே வந்து வளைச்சு ஊற்றணும் டோண்ட் வேஸ்ட் எனக்கு எவரேஜி எஸ்டி எவருக்கும் லைட்டு போட்டால் கொடுத்தா லைட் ஆண்டி ஹாட்டு மேக்கே லைட் அண்டி ஹேட்டு கிட்டிங் திங்ஸ் மக்கிட்டு வரி சாண்டல்ட்டு வைக்க தண்ணி விட்டு தூக்கி தண்டி கேட்டு ஒரு வாட்டர் திறந்து வச்சுட்டு போயிட்டாங்க எல்லாத்தையும் விலைக்கு வேண்டாதலாம் சூற பொண்ணுங்கள் இந்த மாதிரி அந்த மிக்சியை மிக்சியை பிஞ்சிடாமல் கழுவையில் சொல்லி வச்சு மேலே தூக்கி வச்சிட்டான் தண்ணி எப்படி எடுப்பேன் ஒரு வாட்டர் போட்டோ கிச்சன் ஃபுட் பிள்ளைக்கு கிச்சன் வந்து கொஞ்சம் பெருசாக இருக்கணும் நல்லாயிருக்கும் பருப்பு வரத்து அரைக்க வறுத்து கொஞ்சம் கொத்தமல்லி கருவே புல்லை அந்த கொத்தமல்லி கருவே போட்டால் எவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் தெரியுமா கொஞ்சம் வெள்ளைக்கூடு போடணும் வெள்ளைக்கூடு போட்டால் அந்த வாடகை இருக்கா ஜீரமும் போடணும் பெருஞ்சீரம் போட்டால் சூப்பராக இருக்கும் அந்த ஏற்றி வாஷ் வாஷ் பண்ண போடும் வாட்டர் ப்ரூட்

வச்சுட்டு வெம் துணிக்கா ஸ்பெஷல் ஜோஸாக ரொம்ப துணியாக இருக்கும் அதுக்கிட்ட ஜீஸ் வரி வச்சு டேஸ்ட்டு எந்த குழம்பு வேணுமா சொல்லிட்டு பார்ப்பீப்பீஸ் கீதார் அப்பா இல்லை குழம்பு மேலே ஊற்றுருக்க சாப்பிட்டு பார்த்தே அப்படி இருக்கும் உழம்பு ஊற்ற சொல்லலேருந்து துவசை தின்பார் எப்படி இருக்குமா

सामि सामार नडिया लग्न मसाला दोसा लग्न चिकन मेगरू बेज वेग दोसा नगर एकोणू काय दोसा ஃபோன் போர் மோர் வாட்டர்ல ஜூசி ஓட்டு போட்டா போட்டி வாட்டர் வால்சோ அது நம்பர் யூஸ் மாதிரி தானே போர் மோர் வாட்டர் வால்சோ கொஞ்சம் சர்வே கேஸ் ஃபோல் க்ரேஸ் வாட்டர் கொடுத்து மிக்ஸ் சாம்பார் வச்சு மிக்ஸ் வீட்டில் இது ட்வளோ நெவரு இது டிக்கிங் எடுத்து கொடுக்குது வாட்டர் அப்படி போர் வாட்டர் அதாவது காய்கறி வந்து எப்படி தலைமுக்கிறவங்கள்தான் வச்சு குறைய வச்சோம்னா ரொம்ப சானாகுது नरिया उठने टेस्ट होगा मुंगे में उठना कायर के लिए चला मुंगेल उठानी जो उसके में जाना चाहिए ऐसा बनाना देखेंगे तो सबको लेकर ज़्यादा रहेंगे तो उसका टेस्ट रहें तो तो नहीं रहेंगे जा। इसके लिए जो मिट्टी में जो रखना उसका चार देखे उसका उंडी चेज आना चाहिए इसका ऐसा रखे ऐसा बनाना उसका उंडी है जाना चाहिए ऐसा हमें

அழகாக பண்ணி படிச்சுட்டேன் மேலே சாம்பார் அதுக்கு ஒரு ஆயிரரூவா கொடுக்கு நான் சொல்லி கொடுத்தேன் யாரையும் சொல்லி கொடுத்தா கழிவு வைக்க சொல்லு டேட்டை கழிவு வைச்சோம்னா இது அதில் கழுவி விட்டு கொண்டாந்து போட தண்ணி வருதுல இறங்க காலி பண்ணி இட்லி நாளைக்கு உப்புமா போட்டுக்கலாம் போதான் ஆனால் திங்க முடியுமா இட்லி இட்லி இருந்தாலும் உப்புமா பண்ணலாம் தோசை ரொம்ப பேரும் நீ எடுத்து தின்னப்பா அவைச்சி அறிவு வேணும் உனக்கு இட்லி இருந்தால் தோசை போட்டுக்கலாம் அடக்கு உப்புமா போட்டுக்கலாம் வேஸ்ட்டு தோசை ரொம்ப போயிடும் தோசை உனக்கு அறிவு வேண்டாமா தெரியாதோ ஆயெல்லாம் பேசுறது பேசு தோசை வந்து கெட்டு போயிடும் இட்லி கெட்டு போகுதுன்னா உப்புமா எப்படி வைக்கணும்னு நான் பார்த்துக்கிட்ருக்கேன் இந்த கடத்தில் சூரியன் சம்பளத்தில் உப்புமா போடுவாங்களே அது ஒரு நாள் இப்படி போடலாம் நான் இது இந்த பருப்பு வறுத்து இருந்தால் சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கு வேஸ்ட் இந்த இது இந்த பருப்பு கொஞ்சம் வாடடிக்க என்ன பருப்பு மற்ற கூட வடைக்கல அதனால் இன்னும் அடுத்த மூங்கு டாலையும் உளுந்தட்டாலையும் போட்டு வதக்கிட்டு வதக்கிட்டு எ சாப்பிட்டு பாரு பார்ப்பேன் அந்த குழம்பு வச்சது அப்படி இருக்கு குழம்பு இருக்க பாரு மேட்டாப்பிட ஊற்றினா கொஞ்சம் டைம் ஆகுது பாரு don khusus lagi sayur itu kita sayang itu putih tadi putih itu ada ya tuh ini kita arisan ini saya tuh kata beri dia tuh ini saya சைக்காண்ட் கீப்பை பிரிஞ்சாலி டிசன் ஆகி ஃபைவ் சூப்பில் சைக்கான் கட்டி டீமுட்டில் கீரை டாப் இன்க்ரீசிங் ஆர்டர் இது சசனிங் ஆர்டர் ஸோ தட் இது மேட்சி சீக்கலே மாட்டு மீது கீழே வந்து கொஞ்சம் லோவாக மேலே புதுசாக ஏழு வரிசையில் ஆகிடுச்சி அது யூஸியாக இருக்கும் இது வில் கண்டி டுவால் ஃபைவ்

ఆట ఎఫ్ఎల్ ఓఆర్ ఎఫ్ఎల్ ఓఆర్ని ఫ్లోర్ ధర జమీన్ ఇడం ఎఫ్ఎల్ ఓ ఇవర్ ఫ్లో ఆటోలో ఆట ఆటోజ కూడా ఆటో రీసెంట్ స్కూన్ ఆల్సీ అయితే స్కూన్ ఆల్సరి మేసి మోర్ వేస్తారు ఎక్స్ చూసాం સાંભાર સાંભાર રસ સામાર રસ જૂ વિ સાંભાર એટલે

இந்த வெஜிடபிள் சாம்பாரில் ஜூஸை மட்டும் போடுங்க வெஜிடபிள் டூ சுற்றி டஸன் டின்னு பாயில் சாப்பாடு யூனிஃபார்ம் டேஸ் மோ டைம் அதாவது திங்கிட்டு இழுது ப்ளாக் அது வந்து காய்கறி வந்து வேக நேரம் எதுவும் அதில் மசாலா கரைஞ்சிடுவேன் ஏன்னா காய்கறி எடுத்து அந்த காய்கறியில் ஜூஸை மட்டும் இருக்குங்க சாம்பார் ஜூஸ் ஓகேதோ இது தக்காளி நைட்டு அனைதம் சாய் நேரத்தில் இருக்குதோ ஜூஸ் என்ன வந்து பராபர் பராபர் இப்படியே நல்லா இருக்கா டேஸ்ட்டா சாம்பார் கூட ஆ இந்த இந்த வெஜிடபுள் போடக்கூடாது வேக மண்டுக்குன்னு இந்த ஜூஸை மட்டும் எடுத்துக்கணும் கண்டுபிடிச்சிட்டே ஒன்று புரியுதா ஏன்னா அது போட்டால் வேக மண்டுக்கலா நேராவது மற்றது கரைஞ்சிருதுன்னு சொல்ல உனக்கு புரியுதா நான் சொல்லுவா புரியுதா இல்லையா போகிறேன் யூஸ் பண்ணனும் மூளையே அப்படி இப்போ இது போட்டேன்னு வச்சுக்கோ இப்போ வெஜிடபுள் போட்டால் மற்ற எல்லாம் கரைஞ்சிருது அதனால் நான் என்டத்தையே ஒரு ஐடியா பண்ணிட்டேன் நல்ல ஐடியா தானே மேலே இருக்க ஜூஸ் மட்டும் பொட்ட நெச்சு இப்போ இருக்கு எப்படி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுணும் அப்போ தான் வேவது எல்லாது அந்த காய்கறியை போட்டோன்னா அந்த இடம் அந்த இடம் நேராக